தலைவர் வைகோ அவர்கள் ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஒரு ஊடகத்திற்கு பேட்டியளிக்கின்ற போது தனக்கு மல்லை சத்யா துரோகம் செய்து விட்டார் என்று சொன்னார். 10ஆம் தேதி சென்னை விமான நிலையத்தில் பேட்டியளிக்கின்ற போது மீண்டும் கடுமையான அவதூறுகளை வாரி இறைத்தார். 13ஆம் தேதி அவருடைய மகன் துரை அவர்கள் என் அரசியல் குறித்தும் என் மனைவி குறித்தும் நாகரிகம் பண்பாடாட்ட முறையில் அவர் பேசினார். எனவே 5 நாட்கள் மௌனம் காத்திருந்த நான் மௌனம் கலைந்தேன். இதற்கு நீதி கேட்பதற்காக பொதுவெளியில் பேசத் துவங்கினேன். இப்பொழுது என் மீது விளக்கம் கேட்டு 2 கடிதங்களை தலைவர் வைகோ அவர்கள் அனுப்பியிருக்கிறார். ஒரே நாளில் 17ஆம் தேதி, கடந்த மாதம் 17/8/2025 விளக்கம் கேட்டு ஒரு கடிதமும் இடைக்காலமாக நீக்கியும் ஒரு கடிதத்தை விதி 35 கீழ் விளக்கமும் 35 பிரிவு 6 கீழ் என்னை இடைநீக்கமும் செய்து உத்தரவை கடிதத்தை தலைவர் வைகோ அவர்கள் எனக்கு அனுப்பியிருக்கிறார். தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ நடத்தி கொண்டிருக்கிறார் தன் மகனுக்காக என்பது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் சித்தமாகவே இருக்கிறோம். ஏறக்குறைய 7 பக்க கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். கடிதம் கிடைத்த அன்றே நான் ஊடகத்தின் மூலமாக தலைவர் வைகோவிடம் சொன்னது, நேரத்தை சொல்லுங்கள், நாளை குறியுங்கள், நானே நேரடியாக வருகிறேன் என்று சொன்னதற்கு பின்னால் 20ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில், திருவான்மியூர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில், தின்னா யுத்தமாக நடக்குது, நேரடியாக வரோன்றதுக்கு நேரையும் நாளத்தையும் குறின்றதுக்கு விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறோம், அந்த கடிதத்தை அனுப்பினா போதுன்ற அளவுக்கு அவர் ஆயத்தமாகி இருக்கிறார். எனவே ஒரு நீண்ட நெடிய கடிதம், இதற்கு நாங்கள் விளக்கம் தருவதற்கு கூடுதலாக நேர அவகாசம் கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதற்காக வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் பாசிச சிந்தனை கொண்டவர்கள் அல்லது சர்வதிகார மனப்பான்மை கொண்டவரிடம் காலம் நீடிப்பு என்பது ஒருபோதும் இருக்காது. எனவே அவர்கள் தந்திருக்கின்ற அந்த 15 நாட்களுக்குள்ளாக எங்களுடைய விளக்கத்தை எழுதுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே ஏற்கனவே எங்களுடைய நிலைப்பாட்டை விவரித்திருக்கிறோம். இந்திய குடியரசுக்காக வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சுதாகர் ரெட்டி அவர்கள் தலைநகர் சென்னையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவருடைய தலைமையிலான மதச்சார்பற்ற இந்திய கூட்டணி நிர்வாகிகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமான ஆதரவை நல்கிட வேண்டும் என்ற விருப்பத்தை அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தனி மனிதனா கருத்தியலா என்றால் கருத்தியல் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லிவிட்டு தமிழராக அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவருடைய சித்தாந்தம் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே கருத்தியல் ரீதியாக நாங்கள் இந்திய கூட்டணியுடைய வேட்பாளரை ஆதரிப்போம் என்று அறிவி.
அதில் ஒரே ஒரு வாக்கு மட்டும் சந்தேகத்துக்குரிய ஒரு வாக்காக இருக்கும் என்பது எல்லோரும் உணர்ந்த ஒன்று. அந்த வாக்கை சரியாக நம்முடைய சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு போடுவதற்கு இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்றவர்கள் முயற்சி எடுத்திட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் யார் என்பது நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இல்லை. அவர் பாஜகவுடன் திரைமறைவில் கூட்டணி வைத்து எல்லா நகர்வுகளையும் நாள்தோறும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த உயர்ந்த மனிதர் அவர். அவர்தான் சந்தேகத்துக்குரிய நபராக இருப்பார் என்பது நாம் தெரிந்த செய்தியாக இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.